இசைந்து ஏறும் கரியுரி போர்வையும் எழில்நீறும் இலங்கு நூலும் புலியத நாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே உகந்த பாசங் கயிறொடு தூதுவர் நலியாதே அசந்த போதென்று துயர்கெட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. இசைந்த ஏறும் கரியுரி போர்வையும் எழில்நீரும் இலங்கு நூலும் புலியத நாடையும் மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே உகந்த பாசங்கயிறொடு தூதுவர் நலியாதே அசந்த போதென்று துயர்கட மாமயில் வரவேணும் அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே.
இசைந்து ஏறும் என்று தொடங்கக்கூடிய 1074வது திருப்புகழ் பாடல். இது பொதுப்பாடல். வாருங்கள், பொருளை பார்ப்போம். பாடலின் சுருக்கம். சிவபெருமான் எப்படியாகப்பட்டவர் என்றால், புலித்தோல் ஆடை அணிந்தவரும், தலையிலே கொன்றை மாலையை அணிந்தவரும், காதுகளில் குண்டலங்கள் அசைந்தாட கோடரியும் மானும் ஏந்தியவரும், கஜமுகாசுரன் என்ற அசுரனின் தோலை உரித்து போர்த்தியவரும், விருப்பத்தோடு ரிஷப வாகனம் ஏறுபவரும், பூநூல் அணிந்தவரும், இப்படியாகப்பட்டிருக்கிற சிவபெருமான் போற்றும் குருநாதனே, சூரனுடைய குலத்தையே வேறு அருகும்படி கோபித்தவனே, யமதூதர்கள் வந்து பாசக்கயிற்றை இட்டு என் உயிரை எடுத்து செல்லும் பொழுது சோர்வே அடையாமல் நீ அங்கு வந்து எனது துயரங்கள் எல்லாம் நீக்க வேண்டும் என்று அழகிய வேலினை தோளில் வைத்திருக்கும் பெருமாளே என்று வேண்டுகிறார் அருணகிரியார். விரிவாக பார்ப்போம். இசைந்து ஏறும், இசைந்து என்றால் விருப்பத்தோடு ரிஷப வாகனம் ஏறுபவரும், கரியுரி போர்வையும் எழில் நீரும். கஜசம்ஹார மூர்த்தியான சிவபெருமான் வந்த கதையை பார்ப்போம். மத யானையின் தோலை கிழித்து கொண்டு வழுவூர் என்ற தலத்தில் வீற்றிருக்கிறார் கஜசம்ஹார மூர்த்தி. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்து பாற்கடலில் அமிர்தத்தை எடுத்த கதை நம் அனைவருக்கும் தெரியும் அல்லவா? அந்த கதையின் தொடர்ச்சியாகவே இது வருகிறது. அமிர்தம் வந்த பிறகு அதை பிரித்து கொடுப்பதற்காக மகாவிஷ்ணு மோகினியாக அவதாரம் எடுக்கிறார்.
மோகினி அவதாரத்தால் அனைவருக்கும் அமிர்தம் கொடுக்கப்பட்டது, தேவர்கள் அனைவருக்கும். பிறகு மோகினியும் சிவபெருமானும் சேர்ந்தார்கள். பிக்ஷாடன ரூபத்தில் சிவபெருமானும் மோகினியும் இரண்டு பேரும் சந்தித்தனர். இது அனைத்துமே முன்கூட்டியே திட்டமிட்டே நடக்கப்பட்டது. எதுவும் யதார்த்தமாக நடைபெறாது, எல்லாமே ஒரு காரண காரியத்துடனே நடைபெறும் என்பதற்கு இதுவே சான்றாகும். மகிஷி என்ற ஓர் அரக்கி, இவளுக்கு மனித உடலும் எருமை முகமும் உண்டு. அவள் கடும் தவம் செய்து வரங்கள் அனைத்தையும் பெற்றாள். அவள் செய்த தவத்தின் பலனால் மரணம் என்று ஒன்று வந்தால் அது சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவுக்கும் பிறக்கும் ஒரு ஆண் மகவினால்தான் நேர வேண்டும் என்ற வரம் அவளிடம் இருந்தது. அந்த குழந்தையும், அந்த ஆண் குழந்தையும் 16 வயது சாதாரண சிறுவனாக வாழ்ந்திருக்க வேண்டும் என்பதும் அவள் கேட்ட வரமாகும். அந்த மகிஷியை அழிக்கவே மகாவிஷ்ணு மோகினியாகவும் பிக்ஷாடனரும் சேர்ந்து ஐயப்பன் என்ற பெயருடைய அந்த குழந்தை பிறந்தது. பந்தலராஜனால் எடுத்து வளர்க்கப்பட்டு அந்த குழந்தைக்கு மணிகண்டன் என்ற பெயரும் சூட்டப்பட்டு அந்த சிறுவன் 16 ஆண்டுகள் வாழ்ந்து மகிஷியை வதம் செய்த பின்பு தன் இருப்பிடம் சென்றார். இதுவே ஐயப்பனின் வரலாறு, நம் அனைவருக்கும் தெரிந்ததே. இதன் பிறகு என்னவாயிற்று என்றால், பிக்ஷாடனரும் மோகினியும் காட்டில் சுற்றி வந்தனர். அந்த காட்டுக்கு தாருக வனம் என்று பெயர். அந்த வனம் மிகவும் அமைதியானது. அங்கே அநேக ரிஷிகள் தவம் செய்து வந்தார்கள். அந்த மகரிஷிகள் அனைவரும் ஒன்று கூடி இறைவன் இருக்கிறானா என்று விவாதித்தனர். பிறகு முடிவில் கடவுள் என்று எவரும் இல்லை, தங்கள் தங்கள் கர்மாக்கள் ஒன்று சேர்ந்து வலிமை பொருந்தியதாக அமைந்து நமக்கு பலாபலன்களை கொடுக்கிறது என்று முடிவுக்கு வந்தனர். இந்த நிலை நீடித்திருக்க சிவபெருமான் பிக்ஷாடனராக வந்திருக்கும் சிவபெருமான் மோகினியிடம் தாருகவனத்தில் ரிஷிகளிடம் பிக்ஷை கேட்பதற்காக புறப்பட்டார். கையில் கபாலம் ஏந்தி பிக்ஷை கேட்டு வருபவரை ரிஷிகள் அதிசயத்துடன் பார்த்தார்கள். அந்த தாருகவனத்தில் வசித்த ரிஷிகளின் பத்தினிமார்கள் கையில் அன்னமும் காய்கனிகளும் கொண்டு வந்து இவர்களை எதிர்கொண்டார்கள். தங்கள் கணவன்மார்கள் செய்யும் யாகங்களுக்காக எப்போதும் வேலை செய்து கொண்டிருக்கும் இவர்கள் இப்போது கையில் பிக்ஷை ஏந்தி வந்திருக்கும் பிக்ஷாடனருக்கு இட காத்திருந்தார்கள். ரிஷிகள் தலையசைத்து சம்மதம் தெரிவிக்க இவர்கள் பிக்ஷையிட தயாராக இருந்தார்கள். பிக்ஷாடனரை கண்ட ரிஷி பத்னிகள் அவருடைய தேஜஸை பார்த்து அதிசயித்து என்ன விந்தை இது என்று எண்ணிக்கொண்டு பிக்ஷாடனரின் பின்னாலேயே அந்த ரிஷி பத்தினிகள் தங்களை மறந்து செல்லத் தொடங்கினார்கள். இங்கு இவ்விதமாக இருக்கையில் அங்கு ரிஷிகள் யாகம் செய்து கொண்டிருந்த யாகசாலைக்கு மோகினி சென்றார். அங்கு சென்ற மோகினி தன் இனிய குரலெடுத்து பாடினாள். அதற்கேற்ப நடனமும் ஆடத் தொடங்கினார். ரிஷிகளின் கவனம் யாகத்திலிருந்து மோகினியின் பால் திரும்பியது. அதே சமயம் பிக்ஷாடனரும் அவரை பின்தொடர்ந்து பத்தினிகளிடம் யாகசாலைக்கு கடந்து சென்றனர். அப்பொழுது ரிஷிகள் அனைவரும் தன் பத்தினிமார்கள் பிக்ஷாடனின் பின்னால் தொடர்ந்து செல்வதைக் கண்டு திகைத்தார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன ஆயிற்று, ஏன் இவர்கள் இப்படி அந்த பிக்ஷாடனர் பின்னால் செல்கிறார்கள் என்று கோபம் தலைக்கேறியது.
அந்த பிக்ஷாடனரை, உமக்கு இந்த வனாந்திரம்தான் கிடைத்ததா, நீ ஏன் இங்கு வந்தாய் என்று எங்கள் யாகத்துக்கு இடையூறு செய்கிறீர்களே என்று கேட்டார்கள். இதனை கேட்டுக்கொண்ட பிக்ஷாடனர் மோகினியின் அருகில் சென்றார். ரிஷிகளை பார்த்து சொன்னார், ஓ சிறந்த ரிஷிகளே, நீங்கள் யாகம் புரிவதைப் போலவே நானும் தனித்திருந்து யாகம் செய்ய இந்த இடம் நாடி வந்தேன். என் மனைவியுடன் அமைதியான இடம் நாடி வந்து இந்த இடத்தில் பிக்ஷை எடுத்தோம் என்றார். ரிஷிகளுக்கு மற்றொரு அதிர்ச்சி. இப்பொழுதுதான் புரிந்தது, அந்த மோகினியின் பால் தாங்கள் அனைவரும் ஈர்க்கப்பட்டு பார்த்து கொண்டிருந்த அந்த மோகினி இவருடைய மனைவி என்பது அப்பொழுதுதான் அவர்களுக்கு புரிந்தது. அப்பொழுது ரிஷிகள் அனைவரும், அவள் ஏன், உன் மனைவி ஏன் இங்கு வந்து பாடுகிறாள் ஆடுகிறாள், எங்கள் மனங்கள் எல்லாம் கெட்டுப் போகின்றது, ஏன் அவள் இப்படி செய்கிறாள் என்று கேட்டார்கள். பிக்ஷாடனர் மனம் விட்டு சிரித்தார். அந்த வனமே சிரிப்பை எதிரொலித்தது. ஒரு பெண் வந்து பாடுகிறாள் ஆடுகிறாள் என்பதற்காக நீங்கள் செய்து கொண்டிருக்கும் புனிதமான யாகத்தை மறந்துவிட்டு அவள் பின்னால் வந்து ரசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் தவம் என்ன ஆயிற்று? இதுதானா உங்கள் தவம் என்று பேசினார். உன் மனைவி, தங்கள் மனைவிமார்கள் என் பின்னாலேயே, என் மனைவி என் பின்னாலேயே உறுதியாக இருக்கிறார், உங்கள் மனைவிமார்கள் என் பின்னால் வரிசையாக மோகித்து வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்க, அவமானப்பட்ட அந்த வேதனையில் தங்கள் மனைவிமார் நடந்து கொண்ட முறையினாலும் மனம் கலங்கி அந்த குழப்பத்தினால் கோபம் மிகுந்து ஒருமனதாக ரிஷிகள் அனைவரும் சேர்ந்து அபிச்சார ஹோமம் என்னும் அனாசார ஹோமத்தை செய்ய தொடங்கினார்கள். எரியும் ஹோமகுண்டத்தில் காரமான மிளகாயை வார்த்தார்கள். தீய மந்திரத்தின் உச்சரிப்பு வித்தியாசமாக ஒலித்தது அந்த வனத்தில். அப்பொழுது ஹோமகுண்டத்தில் எரிந்து கொண்டிருந்த தீயிலிருந்து ஒரு பெரிய சர்ப்பம் உஷ் உஷ் என்று சத்தம் செய்து கொண்டு விஷத்தை கக்கிக் கொண்டு நேராக சிவபெருமானின் கழுத்தை குறிவைத்து பறந்து சென்றது. ஆழகால விஷத்தை தன் கரத்தில் எடுத்து விழுங்கிய அந்த நீலகனின் கழுத்தை நோக்கி வந்த பாம்பை, அம்பு போல வந்த அந்த பாம்பை இரு விரல்களால் பிடித்து அதை தன் இடையில் கச்சு போல அணிந்து கொண்டார். கோபம் கொண்ட ரிஷிகள் மறுபடியும் யாகம் செய்யவே ஒரு புலி உருவாகி அது சிவன் மீது பாய்ந்து வந்தது. அதை எதிர்பார்த்திருந்த சிவபெருமான் அதை ஒரு விரலால் அடித்து கொன்று அதன் தோலை தன் இடையில் அணிந்து கொண்டார். இப்பொழுது நமக்கு புரியும் சிவன் ஏன் உடம்பில் புலித்தோலை அணிந்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம். சளைக்காமல் ரிஷிகள் கோபாக்னி ஜோலையும் காதை கிழிக்கும் சத்தத்தை எழுப்பி டமருகத்தையும் அவர் மீது ஏவினார். அவற்றை மெல்ல தன் கரங்களில் வாங்கி அமைதியாக வைத்துக் கொண்டார் சிவபெருமான். ஓம் ஓம் என்னும் ஒலி எழுப்பிக் கொண்டு அந்த டமருகம் வலது கரத்தில் அமர்ந்தது. ஹோமகுண்டத்தில் எழுந்த விஷத்தேனி ஒலி எழுப்பி சிவனது நடனத்துக்கு இசைக்கு ஸ்ருதி சேர்த்தது.
அந்த விஷத்தேனியாலும் சிவபெருமானை ஒன்றும் செய்யவில்லை. அந்த விஷத்தேனி சிவபெருமானின் நடனத்திற்கு ஸ்ருதியை சேர்த்து அங்கே இருந்தது. இப்படி நாம் யாகத்தை செய்து கொண்டு அதிலிருந்து வருகின்ற எதனாலும் சிவபெருமானுக்கு ஒன்றும் ஆகவில்லை என்று தெரிந்த ரிஷிமார்கள் திரும்பவும் யாகம் செய்யவே உலகில் நிலவும் அனைத்து நோய்களும் முயலகன் என்னும் குள்ள தீய உருவத்தில் சிவபெருமான் நடனமாட மேடை அமைத்து கொடுத்து காலடியில் விழுந்தது. சிவபெருமான் ரிஷிகளை பார்த்து முறுவல் செய்தார். கண்களில் கேலிச்சிரிப்பு தெரிந்தது. விடாது ஹோமம் செய்து கொண்டிருந்த யாகம் செய்து கொண்டிருந்த ரிஷிகளால் ஒரு மதம் பிடித்த கரிய யானை ஒன்று உருவாயிற்று. யானையின் கண்களில் கோபாக்னி சுடர்விட்டு எரிந்தது. அது காலால் பூமியை உதைக்க புழுதி படலம் பெருக அந்த கரிய மத யானை சிவபெருமானை நோக்கி ஓடி வந்தது. சற்றும் கலக்கமின்றி சிவபெருமான் ஒரு சிறிய ஈ போல உருவமெடுத்து அதன் உள் நுழைந்தார். அப்பொழுது அண்ட சராட்சரம் எல்லாமே இருண்டு போனது. ரிஷிகள் தாங்கள் வெற்றி பெற்றதாக எண்ணிக்கொண்டார்கள். பார்வதி தேவி கணேச பெருமானை கையில் பிடித்துக்கொண்டு முருக குழந்தையை இடுப்பில் தூக்கி கொண்டு என்னவாயிற்று என்று பார்க்க வந்தாள். தேவர்களெல்லாம் கலங்கி நின்றார்கள். வினாடிகளிலேயே ஒரு சில வினாடிகள் தான் அப்படி இருந்தது. அடுத்த வினாடி அந்த யானை தீயை விழுங்கியது போல உருண்டு பிறண்டது. பெரிய ஒரு குளத்தில் முங்கியது. ஆனால் உள்ளிருப்பது பெரும் ஜுவாலையாயிற்றே, அந்த சிவபெருமான் ஆயிற்றே. குளத்தில் முழுகினால் அதன் எரிச்சல் தணித்து விடுமா? அந்த யானையை வெடித்து கொண்டு சிவபெருமான் ஒளியாக வெளியே வந்தார். அப்போது உலகை அதிர வைக்கும் ஒரு பெரிய வெடி சத்தம். குளத்து நீர் வெடித்து சிதறி நாலாபுறமும் பாய்ந்து அடித்தது. அங்கு கைலாயநாதர் யானையின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளிவந்தார். அப்பொழுது அவரை காண கண்கள் கூசியது. மிகவும் ஒளிமயமான ஒரு உருவம். 6 கரங்கள், அவைகளில் விதவிதமான ஆயுதங்கள். 2 கரங்கள் யானையின் கிழிக்கப்பட்ட உடலை இருபுறமும் விலக்கிக் கொண்டு வெளியே கிளம்பிய காட்சி. ஒரு காலடியில் யானையின் தலை மாட்டிக்கொண்டிருக்க மற்றொரு காலை தூக்கி கொண்டு கண்கள் தீக்கனலை கக்க, தலையில் சிகைக்கற்றை கொத்து கொத்தாக புன்னை மலர்களில் கொத்து போல அசைய அங்கு பொன்னிறத்தில் கஜசம்ஹாரமூர்த்தி வெளிப்பட்டார். அப்பொழுதுதான் உலகம் இருட்டை விட்டு வெளிச்சத்திற்கு வந்தது. அப்பொழுது இடுப்பில் இருந்த முருகப்பெருமான் தன் அம்மாவிடம், அம்மா, அப்பா, அதோ பார் அப்பா என்று அன்னையின் இடுப்பில் இருந்து கொண்டே தன் பிஞ்சு விரலை காட்டி அன்னைக்கு ஆறுதல் கூறியது. அதுவரை கலங்கியிருந்த பார்வதி தேவி மனம் தணிந்தாள். தாருகவனத்தில் முனிவர்கள் செய்த தவறால் பாதிக்கப்பட்டிருந்த தேவ புருஷன், வேத புருஷன் ஒரு மான் வடிவம் தாங்கி சிவபெருமானின் காலடியில் வந்து பணிந்தார். தன்னை வைத்து இந்த யாகம் செய்து பாவம் இழைத்த அந்த ரிஷிகளுக்காக வருந்தி மன்னிப்பு கோரினார் வேத புருஷன். சிவன் அந்த மானை தன் இடக்கையால் பிடித்துக்கொண்டு வேதங்களை எப்பொழுதும் தன் செவிகளில் ஓதிக்கொண்டிருக்கும்படி பணித்தார். தங்கள் பாவம் செய்துவிட்டோம் என்று தாருக வனத்தில் முனிவர்களும் வருந்தினர். அதற்கு பலன்களையும் அனுபவித்தனர். இறைவன் ஒருவனே பரம்பொருள் என்பதை அவர்கள் அனைவரும் உணர்ந்தனர். சிவபெருமானின் காலடியில் சென்று விழுந்தனர். சிவபெருமான் அவர்களை ஆட்கொண்டார், அருளினார். இதையெல்லாம் கைலாயநாதரின் திருவிளையாடல் அன்றோ? கரியுரி போர்வையும் என்ற அந்த சொல்லுக்கு ஒரு பெரிய கதையை நாம் பார்த்தோம் அல்லவா? அப்படியாக அந்த ரிஷப வாகனத்தில் இசைந்து கொண்டு ஏறுபவரும் கரியுரி, அதாவது கஜமுகாசுரன் என்னும் அசுரனின் தோலை உரித்து போர்த்திய போர்வையாக கொண்டு போர்த்தியவரும், எழில் நீரும் இலங்கு நூலும் பூநூலை தரித்தவரும், எழில் நீரும் அழகான திருநீரை பூசியவரும், புலி அதன் ஆடையும் புலித்தோலை ஏன் அணிந்தார் என்று இந்த கதையில் நாம் பார்த்தோம் அல்லவா? மழு மானும் மழுவும் மானும் கோடரியும் மானும் கையில் ஏன் வந்தது என்று நமக்கு தெரியும். அசைந்த தோடும் தோடுகள் எல்லாம் காதுகளில் அசைகிறதாம். சிரமணி மாலையும் கொன்றை மலரை தலையில் அழகாக அந்த சுருள் சுருளாக உள்ள ஜடையில் அணிந்து கொண்டவரும், முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. அப்படி ஆக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் போற்றக்கூடிய குருநாதனே. உசந்த சூரன் கிளையுடன் வேறற முனிவோனே. உசந்த சூரன், மிகவும் தான் என்ற கர்வம் மிகுந்த அந்த சூரன் கிளையுடன் வேறற அவனையும் சார்ந்த அந்த சூரனும் அந்த சூரனை சார்ந்த அனைவரும் வேருடன் அழித்த முனிவோனே. உகந்த பாசங் கயிறொடு தூதுவர் நலியாதே. விருப்பத்தோடு பாசக்கயிற்றை நாம் கடைசி காலம் வரும்பொழுது யமதூதர்கள் போடும்பொழுது சோர்வடையாமல் அசந்த போதென் துயர்கெட மாமயில் வரவேணும். அந்த அழகான மயிலில் ஏறி முருகா என் உயிர் கொண்டு செல்லும் சமயம் அத்தருணமே நீ அங்கு வந்து எனக்கு அருள் புரிய வேண்டும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அவருடைய புயம் என்றால் அழகிய தோள்கள் அல்லவா? அந்த தோள்களில் சாய்ந்து இருக்கும் வேலினை உடைய முருக கடவுளே, கந்த பெருமானே என்று அழகாக வேண்டுகிறார் அருணகிரியார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. வீரவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஞானவேல் முருகனுக்கு அரஹரோஹரா. ஓதிமலை ஆண்டவனுக்கு அரஹரோஹரா.